கஸ்டமர் கிட்ட திரும்ப திரும்ப ஒரே பதில டைப் பண்ணி உங்களுக்கு போர் அடிக்குதா? ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டிங்கன்னா இது வெறும் டைம் சேவிங் மட்டும் இல்ல, இது ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. கஸ்டமர் உரையாடலே ஒரு கலையா எப்படி மாத்துறதுன்னு இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு கஸ்டமர் கான்வர்சேஷனையும் ஒரு சிம்பிளான திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் வச்சு மாஸ்டர் பண்ணா எப்படி இருக்கும்? நாம இங்க பேச போறது வெறும் ரெடிமேட் டெம்ப்ளேட்ஸ் பத்தி மட்டும் இல்ல. இது ஒவ்வொரு உரையாடலையும் ரொம்ப நம்பிக்கையோட வழி நடத்த உதவுற ஒரு பவர்ஃபுல் கம்யூனிகேஷன் ஃப்ரேம்வொர்க்.
அப்போ இந்த குவிக் ரிப்ளைனா அப்படி என்ன? இது ஏதோ காப்பி பேஸ்ட் பண்ற ஷார்ட்கட் மட்டும் கிடையாது. இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாம நீங்க யார்கிட்ட பேசினாலும் உங்க பிராண்டோட வாய்ஸ ஒரே மாதிரி ரொம்ப ப்ரொஃபஷனலா வச்சுக்க உதவுற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டூல். சரி, இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, குயிக் ரிப்ளைஸ் பத்தின ஒரு அறிமுகத்துல ஆரம்பிச்சு, முதல் இம்ப்ரெஷனை எப்படி கிரியேட் பண்றது, உரையாடலோட மைய பகுதியை எப்படி ஹேண்டில் பண்றது, அப்ஜெக்ஷன்ஸை எப்படி வாய்ப்பா மாத்துறது, ஃபாலோ அப்ல இருந்து டீலை எப்படி க்ளோஸ் பண்றது, கடைசியா எப்படி ஒரு நீண்ட கால உறவை உருவாக்குறதுன்னு ஒரு கஸ்டமர் கான்வர்சேஷனோட முழு பயணத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். நீங்க எந்த பிசினஸ்ல வேணா இருங்க, ஒரு கஸ்டமர் கூட பேசுறீங்கன்னா அது பொதுவா இந்த 5 ஸ்டேஜை தாண்டி தான் போகும். முதல்ல ஒரு வாழ்த்து, அப்புறம் அவங்க என்ன கேக்குறாங்கன்னு ஒரு விசாரணை, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது அப்ஜெக்ஷன் சொல்லுவாங்க, அப்புறம் டீலை க்ளோஸ் பண்ணுவோம், கடைசியா ஒரு ரெஃபரல் கேட்போம். இத சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், எந்த சிச்சுவேஷனையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். சரி வாங்க, முதல் ஸ்டேஜ்க்குள்ள போலாம். அதாவது ஒரு நல்ல முதல் இம்ப்ரெஷனை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். கான்வர்சேஷனோட முதல் சில நொடிகள்லயே சரியான டோனை செட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஒரு பக்கம் ஒரு டாக்ஸ் கன்சல்டன்ட், இன்னொரு பக்கம் ஒரு வெல்னஸ் கோச். ரெண்டு பேரோட தொழிலும் வேற வேற, அவங்க பேசுற டோனும் வேற. ஆனா அவங்களோட வரவேற்பு மெசேஜோட ஃபார்முலா ஒண்ணுதான். முதல்ல தொடர்பு கொண்டதற்கு நன்றி சொல்றாங்க, ரெண்டாவது அவங்க யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க, மூணாவது என்ன உதவி செய்ய முடியும்னு சொல்றாங்க. இதுதான் அந்த யூனிவர்சல் welcome formula.
Okay, ஒரு நல்ல ஆரம்பம் கொடுத்தாச்சு. இப்போ உரையாடலோட இதய பகுதிக்கே வரோம். இங்க தான் நாம கஸ்டமர் கிட்ட இருந்து தகவல்கள் வாங்கி நம்மளோட வேல்யூ என்னங்கறத அவங்களுக்கு புரிய வைக்க போறோம்.
இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஒரு வெல்னஸ் கோச்சா இருந்தாலும் சரி, ஜோதிடரா இருந்தாலும் சரி, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருந்தாலும் சரி, திறமையானவங்க எதையுமே ஊகிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப தெளிவா கட்டமைக்கப்பட்ட கேள்விகள் மூலமா கேட்டு வாங்கிடுவாங்க. இது கான்வர்சேஷனை ரொம்ப வேகமாவும் துல்லியமாவும் ஆக்கிடும்.
ஒரு கஸ்டமர் கான்வர்சேஷன்ல இதுதான் கிளைமாக்ஸ்னு சொல்லலாம். இங்கதான் ஒரு டீல் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையானே தெரியும். கஸ்டமர் சொல்ற தயக்கத்தையோ இல்ல ஆட்சேபனையோ நாம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறதுல தான் நம்ம வெற்றியே அடங்கியிருக்கு.
எல்லாரும் சந்திக்கிற ஒரு கேள்வி இதுதான். உங்க விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிப்போம். ஆனா ஒரு நல்ல குயிக் ரிப்ளை சிஸ்டம் இருந்தா இந்த மாதிரி சூழ்நிலையை ரொம்ப ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு நல்ல பதிலுக்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்கு. அது ஒரு 3 ஸ்டெப் ஃபார்முலா. ஃபர்ஸ்ட், அவங்க கவலையை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லணும். ரெண்டாவது, அது ஒரு செலவா பார்க்காதீங்க, உங்களுக்கான ஒரு முதலீடா பாருங்கன்னு சொல்லி வேல்யூவை ரீஃப்ரேம் பண்ணணும். மூணாவதா, உங்கள மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ்க்கு இதே டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சோஷியல் ப்ரூஃப் கொடுக்கணும். இது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
வேல்யூவை ரீஃப்ரேம் பண்றதுக்கு இது ஒரு சூப்பரான உதாரணம். பாருங்க, இன்சூரன்ஸ ஒரு செலவுன்னு நினைக்காம அது உங்க குடும்பத்தை கஷ்ட காலத்துல பாதுகாக்கிற ஒரு சொத்துன்னு சொல்றப்போ அந்த கஸ்டமரோட மொத்த பார்வையுமே மாறிடுது இல்லையா?
இன்னொரு பவர்ஃபுல் உதாரணம் பாருங்க. இது பிசினஸ் டு பிசினஸ்ல இருந்து. நிறைய கிளைண்ட்ஸ் ROI பத்தி கேட்பாங்க. ஆனா கரெக்டான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணா உங்களால அளவிடக்கூடிய வளர்ச்சியை நாங்க கொடுப்போம்னு சொல்றப்போ விலை பற்றிய கவலை போய் ரிட்டர்ன்ஸ் மேல கவனம் வருது.
ஓகே, இப்போ அப்ஜெக்ஷன்ஸையும் ஹேண்டில் பண்ணியாச்சு. ஒரு வெற்றிகரமான கான்வர்சேஷனுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு தெளிவான வழி இருக்கணும். கஸ்டமரை ஒரு முடிவை நோக்கி எப்படி நகர்த்துறதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். எல்லா பிசினஸ்லயும் ஒரு காமன் பேட்டர்ன் இருக்கு. முதல்ல ஒரு சின்ன கமிட்மெண்ட் கேட்கணும். ஒரு சின்ன கால் பேசலாமா, இல்ல ஒரு டெமோ பாக்குறீங்களா மாதிரி. அதுக்கப்புறம் நேரடியா அப்ப உங்களுக்காக புக் பண்ணிடுவா அப்படின்னு கேட்டு டீலை க்ளோஸ் பண்ணிடணும்.
ஆக இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, க்ளோஸ் பண்றப்போ நாம தயங்கவே கூடாது. நேரடியா இருக்கணும். ஃபார்ம் ரெடி பண்ணவா இல்ல ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு வெளிப்படையா பிசினஸ கேட்கணும். சேல்ஸ் முடிஞ்சதும் நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்ல. சொல்லப்போனா அங்கதான் ஒரு உண்மையான உறவை உருவாக்குறதுக்கான வேலையை ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் தான் நமக்கு புதுசா பிசினஸையும் கொண்டு வரும்.
டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். ஒரு 3 ஸ்டெப் பிளான் இருக்கு. முதல்ல மனசார நன்றி சொல்லுங்க. ரெண்டாவதா அவங்கள நம்ம ஃபேமிலி இல்லனா நெட்வொர்க்ல ஒருத்தரா வரவேற்கணும். மூணாவதா நேரடியா ரெஃபரன்ஸ் கேட்கணும்.
ரெஃபரல் கேட்கறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம் பாருங்க. ஏன் சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பிசினஸ் நண்பர்களுக்கு என்னை ரெஃபர் பண்ணுங்க. டாக்ஸ் கம்ப்ளையன்ஸ் எல்லாருக்கும் நல்லது தானே சொல்றப்போ அது தனக்காக மட்டும் கேட்கற மாதிரி இல்ல, ரெஃபர் பண்ணப்படுறவங்களுக்கும் அது ஒரு நன்மைன்னு காட்டுது.
இது ரொம்பவே ஒரு நுட்பமான ஸ்ட்ராட்டஜி. நீங்க ரெஃபரல் கேட்கும் போது அதை உங்களுக்கு செய்யற உதவியா கேட்காம அவங்க நண்பர்களுக்கு கொடுக்கிற ஒரு பரிசு மாதிரி ஃப்ரேம் பண்ணணும். ஒரு வெல்னஸ் கோச் நல்ல ஆரோக்கியம் ஒரு சிறந்த பரிசுன்னு சொல்ற மாதிரி. இது அந்த ரிக்வெஸ்டா ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்திரும்.
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? ஒவ்வொரு கான்வர்சேஷனுக்கும் நாம கணிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கான பதில்கள் நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தி நம்பிக்கையை வளர்க்கும். நீங்க எந்த துறையில இருந்தாலும் இந்த உசூலெல்லாம் ஒண்ணுதான். நம்ம நோக்கம் கஸ்டமருக்கு ரியாக்ட் பண்றது மட்டும் இல்ல, அவங்கள வழிநடத்துறது தான்.
கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே ஒரு சிஸ்டம் தான். ஆனா அந்த சிஸ்டத்தை நீங்க டிசைன் பண்றீங்களா, இல்ல அதுவா நடக்குதா? உங்க உரையாடல்களை நீங்களே வடிவமைக்க நீங்க தயாரா?